அழகான தமிழ் நீதிக் கதைகள். பொங்கல் திருநாளின் அர்த்தம். தமிழ் மக்களின் உயிரோட்டமான திருநாள் பொங்கல் உழைப்பின் பெருமையை உணர்த்தும், இயற்கைக்கு நன்றி சொல்லும், மனிதர்களுக்கு மனிதத்துவத்தை நினைவூட்டும் திருநாள் இது. இன்று நாம் கேட்கப் போவது பொங்கலின் உண்மையான அர்த்தத்தை சொல்லும் மூன்று அழகான தமிழ் நீதிக் கதைகள். இந்த கதைகள் நமக்கு சொல்லும் பாடம்: உழைப்பு, நன்றி, பகிர்வு மற்றும் மனித நேயம். கதை ஒன்று. உழைப்பின் இனிப்பு. ஒரு சிறிய கிராமத்தில் முத்தையா என்ற ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தார். அவரிடம் பெரிய நிலமும் இல்லை, நவீன இயந்திரங்களும் இல்லை. ஆனால் உழைப்பில் சோம்பல் இல்லை. வெயிலிலும் மழையிலும் நிலத்தில் விதை விதைத்து அதை குழந்தை போல பார்த்து கொண்டார். அதே கிராமத்தில் சண்முகம் என்ற பணக்கார விவசாயி இருந்தார். அவரிடம் எல்லாம் இருந்தது. ஆனால் உழைப்புக்கு மதிப்பு இல்லை. பொங்கல் வந்தது. முத்தையாவின் வயலில் பொன் போல விளைந்த நெல். அவரது வீட்டில் சிறிய பாத்திரத்தில் பொங்கல் கொதித்தது. பொங்கலோ பொங்கல் என்று மகிழ்ச்சியுடன் சொன்னார். ஆனால் சண்முகத்தின் வயல் சோம்பல், அலட்சியம், விளைச்சல் இல்லை. அப்போது முத்தையா சொன்னார், பொங்கல் இனிப்பு நெல் சுவையால் இல்லை, உழைப்பின் வியர்வையால்தான். மாரல்: உழைப்பு இருந்தால்தான் வாழ்க்கை இனிக்கும். கதை இரண்டு. நன்றி மறக்காத இதயம். பொங்கல் என்பது நெல் மட்டுமல்ல, நன்றியுணர்வு. ஒரு கிராமத்தில் கண்ணன் என்ற சிறுவன் இருந்தான். அவன் தன் தந்தையிடம் கேட்டான், அப்பா, ஏன் சூரியனுக்கு பொங்கல் வைக்கிறோம்? அப்பா சிரித்தபடி சொன்னார், சூரியன் இல்லையென்றால் பயிர் இல்லை, பயிர் இல்லையென்றால் உணவு இல்லை. அந்த பொங்கல் நாளில் கண்ணன் கவனித்தான். அரிசி விவசாயியிடமிருந்து, பால் பசுவிடமிருந்து, வெண்ணிற சூரிய ஒளி வானிலிருந்து. அவன் மனதில் ஒரு உண்மை புரிந்தது. அன்று முதல் அவன் யாரிடமும் நன்றி சொல்ல மறக்கவில்லை. நன்றி சொல்லத் தெரிந்தவன் தான் நல்ல மனிதன். கதை மூன்று. மாட்டுப் பொங்கலின் உண்மை அர்த்தம். ஒரு விவசாயி ராமன். அவருக்கு கருப்பு என்ற எருது இருந்தது. அந்த எருது வயலை உழுதது, பயிர் வளர உதவியது. ஆனால் ஒரு நாள் ராமன் கோபத்தில் கருப்பை அடித்தார். அந்த இரவு அவர் கனவு கண்டார். நான் இல்லாமல் உன் வயல் இருக்குமா என்று கருப்பு கேட்டது. அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல். ராமன் கண்களில் கண்ணீர். கருப்பின் கழுத்தில் மாலை அணிவித்து மன்னிப்பு கேட்டார். மாரல்: மனிதன் மட்டுமல்ல, உழைக்கும் ஒவ்வொன்றுக்கும் மரியாதை தேவை. பொங்கல் என்பது சாப்பாடு மட்டுமல்ல, கொண்டாட்டம் மட்டுமல்ல, உழைப்பு, நன்றி, பகிர்வு இவற்று வாழ்க்கை. இந்த கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்டில் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பெல் அலைபேசின் சத்தம் வரும்போது லைவில் உள்ள கதையை காணுங்கள். இக்னான் அழுத்துங்கள். இந்த பொங்கல் உங்கள் வாழ்க்கையிலும் இனிப்பை கொண்டு வரட்டும். இவ்வாறு இயற்கைக்கு நன்றி கூறி விவசாயியின் உழைப்பை மதித்து ஒற்றுமையுடன் கொண்டாடப்படும் திருவிழாவே பொங்கல்.
அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்த இந்த பண்டிகை அனைவரின் வாழ்விலும் செழிப்பும் சந்தோஷமும் பொங்கச் செய்யட்டும். பொங்கலோ பொங்கல்! இக்கதையுடன் இங்கு நிறைவடைகிறோம். மற்றொரு சுவாரஸ்யமான கதையுடன் அடுத்த கதையில் சந்திப்போம்.